அக்டோபர் ரெண்டு இல்லை நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மது ஒழிக்கிறோன்னு மாநாடு நடத்தியிருக்காங்க முதல்ல அவங்க தோழமை கட்சி திமுக காங்கிரஸ் அவர் அழைப்பு விட்டாலும் நீங்கள் பார்க்கணும் முதல்ல கூட்டணி கட்சி கூப்பிட்டுருக்காங்களா அவங்க மாநாடு எதுக்கு பண்ணுறாங்கன்ட்டு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தேசிய முற்போக்கு திராவிட கழகம் நாங்கள் வேற்று வேறு கூட்டணியில் இருக்கோம் ஆனால் நாங்கள் போகணும் போக வேண்டியது வந்து கட்டாயத்தில் அங்கே ஒன்றும் இல்லை முதல்ல திமுக காங்கிரஸ் அவங்க அழைச்சாங்களே முதல்ல அவங்க பங்கேற்க நீங்கள் போய் பிசிக்கா கேளுங்க இன்றைக்கி அவங்க ஒரு மது ஒழிப்பு மாநாடு அது அவங்க கட்சி அவங்க அரசோ அவங்க இருக்காங்க அது என்ன நடக்குதுன்னு அவங்க இருந்தாலும் நடக்குது வாழ்த்துக்களை கொள்கிறோம் அது விஜய் செயல்பாட்டில் தான் அது இருக்கு என் கருத்துல அது ஒண்ணும் இல்லைங்க எது என்ன பார் அப்படின்னு தியாகம் செஞ்ச ஜெயிலுக்கு போனா ஊழல் செஞ்சு ஜெயிலுக்கு போனார் நூறு கணக்கு நூற்று கணக்கான பெயில்கள் தாண்டி இன்னைக்கு தான் ஒரு விடுதலை கிடைச்சிருக்கு இது சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை தப்பு செஞ்சவங்க தண்ணி தான் ஆகணும் அந்த மாதிரி சாரி உப்பு தெரிஞ்சு தண்ணி குடிச்சு தான் ஆகணும் அந்த மாதிரி தப்பு செஞ்சிருக்காரு ஜெயில்தான அனுபவிச்சிருக்காங்க அது இன்னைக்கு இவ்வளோ நாள் தள்ளி இன்னைக்கு பெயில் வந்திருக்காங்க இதுக்கு நான் என்ன சொல்றது இன்னைக்கு அது அரசாங்க அடுத்தி இன்னைக்கு அவங்க அமைச்சர் பதவி கொடுக்க கூடாது மீண்டும் கொடுத்தாங்கன்னா திமுக வந்து கையில திரும்பி சாவியை கொடுக்குற மாதிரி தான் அவங்க அமைச்சர் பதவி கொடுத்தாங்கன்னா அப்ப அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு டீலிங் இருக்குன்னு தான் அர்த்தம் அதை கொடுக்காம தவிர்க்கணும் இதுதான் நாங்கள் சொல்லுவோம்